அன்பான பத்திரிகை நிருபர்களே மற்றும் நீங்களை உங்களுடன் பேராதரவுடன் நாங்கள் கழிந்த 3 வருடங்களாக இந்த தேரோட்டத்திற்கு அன்னதானம் செய்து வருகிறோம். இந்த வருடமும் 4வது வருடமாக சிறப்பாக நடைபெற வேண்டியிருக்கிறது.
யார் செய்யறோம்னு சொல்லுங்க.
இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் மற்றும் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கைங்கரிய ட்ரஸ்ட் இணைந்து கடந்த 25 வருஷமா நெல்லையப்பர் கோயில்ல கூட்டு வழிபாடு, சமய வகுப்பு, திருவிளக்கு பூஜை எல்லாம் செய்து வருகிறோம். இந்த 3 வருடங்களாக சிறப்பான முறையில் நமது லிட்டில் ஃப்ளவர் பள்ளி சார் பேராதரவுடன் இங்கு அன்னதானம் நடைபெற்று வருகிறது. போன வருடம் 65,000 பேருக்கு காலையில 7 மணி முதல் மாலை 5 மணி வரை அன்னதானம் நடைபெற்றது. இதற்கு நயினார்குளம் மார்க்கெட்டு காய்கறி வியாபாரிகள் சங்கம் காய்கறி கொடுத்து உதவினார்கள். மாவட்ட கேஸ் விநியோக சிலிண்டர் கொடுத்து உதவி செய்துள்ளார்கள். இந்த அன்னதானத்துக்கு தேவையான பொருட்களை பாரதியார் தெரு லிட்டில் ஃப்ளவர் பள்ளியில் இந்த 30/6 முதல் 7/7 வரை பொருட்களை பெறப்படும். மற்றும் அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை தந்து உதவும்படி பொதுமக்களையும் பக்த கோடிகளையும் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.